அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மீன் ரோஸ்ட் recipe எப்படி செய்கிறதுன்னு. இது வெள்ளை சோறுக்கு, தேங்காய் பால் சோறுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான சைடிஷ்ஷு. இது செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் வந்து நான் ஒரு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் காணாங்கழுத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஒன் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன் டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகத்தூள் ஒன் டீஸ்பூன். நல்லா அந்த மீனில் படுற மாதிரி நல்லா அந்த மீனில் வந்து மேலே வந்து வெட்டி வெட்டி விட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி இருந்தாக்கா உள்ளார அப்போ தான் வந்து மசாலா ஏறுங்கிறதுக்காண்டி அப்படி செஞ்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது வந்து ஊறட்டும் மீன்லாம். அதுக்குள்ளே நம்ம கடாயில் வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன் வெங்காயமாக. அப்புறம் மிளகு வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த அதே கடாயிலேயே நான் திருப்பி ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு பூண்டு பல் வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே வதங்க விடுங்க. மல்லித்தூள் ஒன் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதோடையே சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு எல்லாத்தையும் நம்ம போட்டு இப்போ ஆட் பண்ணியாச்சு. ஜீரகத்தூள் ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சைட் பை சைடு வந்து நம்ம நம்ம எல்லாத்தையும் பண்ணி மீனையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த மா அந்த வேறு பேனில் நான் மாற்றிக்கிட்டேன். அதில் வந்து தட்டையாக இருந்தால் தானே மீன் வந்து சரிப்பட்டு வரும். அதனால் இதில் சுட்டுக்கோண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கறி கறி மசாலா இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் டே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த சாப்பாடை. இப்போ மீன்லாம் பொரிச்சு எடுத்ததெல்லாம் இப்போ வந்து மூணு மீன் நான் வந்து மீன் ரோஸ்ட்டில் ஆட் பண்ணிக்க போகிறேன். மீதி மூ மீ மூணு மீன் வந்து நான் பொரிச்ச மீனாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால் சோறுக்கு இந்த மீன் ரோஸ்ட்டு recipe வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாருக்குமே என்னோடய ஹஸ்பண்டும் பாராட்டினாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நார்மல் சோறுக்கு கூட நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு.
செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. சொல்ல மறந்துட்டேன், கவனமாக முள் பார்த்து சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் பத்திரமா கொடுங்க. லைட்டு போட்டு வெளிச்சமான இடத்துல உட்காந்து சாப்பிடுங்க.